Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த லார்டு 777 அப்படின்றது பார்த்தீங்கன்னா தன்னோட ஐடி வந்து ரிவீல் கொடுக்க சொல்லியிருந்தாரு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா அவரோட ஐடி தான் நம்ம வந்து ரிவீல் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் UID comment பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடுவேன் இது மாதிரியே. அப்புறம் இவரோட UID name பார்த்தீங்கன்னா லார்டு 777. இவர் பார்த்தீங்கன்னா லார்டு கிங்டம் அப்படின்ற கில்ல பார்த்தீங்கன்னா இருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவரோட பிரைம் லெவல் வந்து 5. அதுக்கப்புறம் இவரோட என்ட்ரியை பாருங்க. தலைவன் என்ட்ரியே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கு. அப்புறம் இவருடைய ஐடி லெவல் பார்த்தீங்கன்னா 62. அப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா 4000 லைக் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் உட்பேக்கரில் லெவல் 3. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ஸ்கைபிங் எடுத்திருக்காரு. எவோ கண்ணை பாருங்க, கொய்யால இவ்வளோ எவோ கண்ணு வச்சிருக்கியா ப்ரோ நீ வந்து? நீங்களே பாருங்க, எவோ AN94 level 3, AK level 5, cobra level 4, அப்புறம் UMP level 4, Groza level 3, Thompson level 3, அப்புறம் woodpecker level 3, P90 level 4. Bro என்ன ப்ரோ இவ்வளோ எவோ கன்று எடுத்து வச்சிருக்கேன்? எனக்கு தெரிஞ்சு இவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ வந்து M60 கண்ணுக்கு வந்து ஸ்பின் பண்ணியிருப்பாரு. அது கிடைச்சா கிடைக்கலான்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ மறக்காம. அப்புறம் இவரோட ஐடி கலெக்ஷனை பார்த்து நானே வாயடிச்சு போயிட்டேன். இவருடைய ஐடிக்கு நம்ம என்ன ரேட்டிங் விடலாம்னா 10க்கு 1000 நம்ம வந்து கொடுத்தே ஆகணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐடி கலெக்ஷன் பயங்கரமாக வச்சிருக்காரு இவர். கையில் வச்சிருக்க UMP, இவர் ட்ரெஸ் கலெக்ஷன் நான் வந்து கண்டிப்பாக டவுன்லோட் பண்ண நினைக்கிறேன். அதனால் வந்து காட்டல. அவனோட ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தான் வச்சுப்பான்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் ஐடியா ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக இதே மாதிரி நான் வந்து வீடியோ போடுவேன்.